நடிகர் vijay, அதை தாண்டி தவெகவுடைய தலைவர் vijay. குறிப்பாக வந்து நம்ம இவ்வளோ காலம் நான் பார்த்தது என்னென்னா, ஆடியோ லான்ச்சில் பேசுகிற குட்டி கதை சொல்லுகிற அந்த நடிகர் vijay, அதன் பிறகு தவெக தலைவருடைய விஜயாக கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடந்த ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிற்கு பிறகு vijay பொதுவெளியில், பொதுக்கூட்டங்களில், பொது நிகழ்ச்சிகளில் எங்கேயுமே கலந்துக்கல. இன்னைக்கு இப்போ நடந்து முடிஞ்சது, நடக்க போகிற எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் என்ன பேச போகிறார் அப்படின்ற மாதிரி இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஏப்ரல் 6ஆம் தேதி அவர் கலந்துக்க போறாருன்னு எப்போத்துலேருந்து பெரிய இது ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த வெளியீட்டு விழாவில் முதல்ல வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் திரும்ப கலந்துக்கலன்னாங்க. அப்புறம் உறுதியாக அவர் சொல்லிட்டாரு, நான் கலந்துக்கல, அப்படி கலந்துக்கிட்டா அது எனக்கு என்னுடைய அரசியலுக்கு ஒரு காய் நகர்த்துகிற ஒரு வேலையாக, எனக்கு எதிரான ஒரு வேலையாக இருக்குன்னு அவர் சொல்லிட்டார். வந்து இதெல்லாம் மீறி என்னன்னா மறுபடியும் சொல்லிட்டு இருந்ததுதான் வந்து, நீங்க தைரியமாக கலந்துட்டு இருக்கலாமே, ஏன் இவ்வளோ பெரிய அழுத்தம் உங்களுக்கு, ஏன் இவ்வளோ பெரிய மறுப்பு வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களாக இருந்தது. இதுக்கு கூட ஒரு உதாரணமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே, ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அப்படி ஒரு எடுத்துக்கக்கூடிய ஒரு நபராக இவர் இருக்க மாட்டார். அது காரணம் என்னன்னா, பாட்ஷா படத்தினுடைய ஒரு வெற்றி விழாவில் ரஜினிகாந்த், ஆர்.எம். வீரப்பன் அவர்கள்லாம் இருக்காங்க வந்து. ஏன்னா ஆர்எம்பி தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அப்போ வந்து ரஜினி ஓப்பனாகவே அடிக்கிறாப்புல, என்னன்னா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, வெடிகுண்டு கலாச்சாரம் எங்கே பார்த்தாலும் இதுவாயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா அந்த சமயத்தில் தான் வந்து இயக்குனர் மணிரத்னம் வீட்டில் வந்து ஒரு பெட்ரோல் இது போட்டிருந்தாங்க. அந்த நேரம் வந்து மேடையில் ஓப்பனாக அடிக்கிறாரு, எல்லாருக்கும் முகம் மாறுது, மீடியாக்கெல்லாம் பெரும் தீனியாயிடுது. அன்னைக்கு பேப்பர்லாம் நிறுத்துறாங்க, ஏன்னா இதான் போஸ்டர், இதான் தலைப்பு செய்தின்னு. ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் தைரியமாக உட்காந்துட்டு இருக்காரு. உடனே அந்த அம்மாவுக்கு தகவல் போகுது, மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து அன்றைய முதல்வருக்கு போகுது. அந்த விழா முடிந்து ஆரம்பி அவர்கள் மேடை விட்டு இறங்கும் பொழுதே அவருடைய அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குகிறார்கள். இப்போ அது மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு கூட ப்ரெஷர் இப்போ இல்லையே, ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த நூல் வெளியீட்டு விழா கலந்துக்கல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் திருமாவளவன் அவர்களிடம் இருந்தபோது அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்துட்டாரு. சரி, இன்னைக்கு அந்த விழா 5:50 மணிக்கு vijay வந்து அந்த விழா ஹாலில் வந்தார். ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. அம்பேத்கருடைய பேரன், அப்புறமா நீதியரசர் சந்துரு, இன்னும் பல நபர்கள்லாம் பெரியவர்கள்லாம் வந்திருந்தாங்க. குறிப்பாக எல்லாருடைய கவனமும் என்னன்னா, vijay என்ன பேச போகிறார், vijay என்ன பேச போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இந்த நிகழ்ச்சி வந்து விஜயோட ஸ்பீச்சுக்காக தான் இருந்தது. அந்த அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு மினி தவெக மாநாடு மாதிரியே தான் இருந்தது. அவ்வளோ கொடி, அவ்வளோ துண்டு, அவ்வளோ மக்கள் எல்லாரும் வந்து vijay கோஷமாகவே இருந்தது. வந்து ஒரு பேச ஆரம்பித்தாங்க. நீதியரசர் சந்துரு கூட சொல்லிட்டு இருந்தார், ஏன்னா நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரியும், அதனால் வந்து நான் ரொம்ப சுருக்கமாகவே பேசிக்கிறேன்னு பேசியிருந்தேன். சரி, விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்கும்பொழுது அதுதான் தெரிக்கிற மாதிரியா அந்த நிகழ்ச்சியினுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் அதுதான் கொண்டு வந்தது. திரும்ப சொல்லும்போது தான் இதுதான் நானும் நினச்சேன் வந்து ஒரு விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் அது வந்து அவர் கட்சிக்கான மாநாடு. அது அந்த மாநாட்டில் அவர் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வந்தார், யாரோ எழுதி கொடுத்து வந்தாங்க, ஏதோ ரைட்டு ஓகே, அது வந்து அவர் கட்சிக்கான மாநாடு. அதன் பிறகு பொது நிகழ்ச்சிகள் கலந்துக்கல, இதுதான் அவர் கலந்துக்கிற ஒரு பொது நிகழ்ச்சி வந்து முக்கியமாக ஒரு நூல் வெளியீட்டு விழா. குறிப்பாக ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நூல் வெளியீட்டு விழாவை நான் பார்த்ததே இல்லை வந்து ஒரு. ஏன்னா நூல் வெளியீட்டு விழாவுன்னா சொற்பம் பேர் தான் இருப்பாங்க, அது அவ்வளோ பெரிய ஒரு ஒரு சொல்கிறதோன்னா ஒரு சின்ன மாநாடு மாதிரியா இருந்தது. vijay உண்மையிலே நான் அதான் சொல்கிறேன், திரும்ப பார்க்கும்பொழுது ஒரு நடிகர் விஜயா இதுக்கு முன்னாடி வந்து குட்டி கதை சொன்னவர், ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போகிறவர், ஒரு ப்ரெஸ் மீட்டில் சினிமா நிருபர்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு ஒரு நறுக்கு சுருக்குன்னு ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுவார். வந்தாச்சு, இப்போ களத்துக்குள்ளே வந்தாச்சு, தமிழக அரசினுடைய அரசியல் தலைவர்கள் ஒருவராக வந்தாச்சு, தவெகனுடைய ஒரு தலைவராக இங்கே வந்தாச்சு. கண்டிப்பாக தமிழக அரசியல் களத்திற்குள் வந்த பிறகு இனி மௌனம் காட்பது, இனி வந்து மேடைகளில் சும்மா சம்பிரதாயத்துக்கு பேசுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதில் ஆரம்பிச்சு தான் ஓப்பனிங்லேயே ஒரு சிக்ஸர் அடித்த ஒரு விஷயம். இனிமேல் ஏப்ரல் 14 வந்து இந்திய ஜனநாயக உரிமை தினமாக அதை கொண்டாடணும் அப்படின்னு நான் என் சார்பாக கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இந்திய ஒன்றிய அரசினிடம் கேட்கிறேன் அப்படி. இன்னைக்கு என்ன பேச போகிறார் அப்படின்னு எனக்கு என்ன யோகமாக இருந்தது அப்படின்னா, கண்டிப்பாக புயல் மழை வெள்ளத்துக்கு அவர் போகாததை பற்றி சொல்ல போகிறார். அப்புறம் அதானியோடைய லஞ்ச ஊழல் பற்றி ஏதாவது பேச போகிறார். டெல்லியில் விவசாயிகளுடைய போராட்டத்தை பற்றி பேச போகிறார். இல்லை இது மாதிரி பல பிரச்சனைகள் இதை பற்றி ஏதாவது பேச போகிறார். பார்த்தா ஒட்டு மொத்தமாக மத்திய அரசு, அதுக்கடுத்து மாநில அரசும் சும்மா விடலை. இன்னைக்கு வந்து இந்த இந்திய ஒன்றிய அரசு சரியான முறையில், ஜனநாயக முறையில், நியாயமான முறையில் தேர்தல் நடத்துகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே தேர்தல் இருந்து ஆரம்பிக்கிறார். நடத்துகிறார்கள், ஆனால் அது சரியானதாக இருக்கிறதா அப்படின்னு தெரியல அப்படின்னு. அதே சமயத்தில் மணிப்பூரில் என்ன மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனாலும் சும்மா தான் இருக்காங்க, ஒரு சரியான இதுவே கிடையாது அப்படின்னு டேரிங்கா மத்திய அரசை நேரடியாக அடிச்சது. சரி, அங்கே தான் மேலே தான் அப்படின்னா இங்கே என்னன்னு ஆரம்பிச்சார் பாருங்க, இங்கே தான் சூடு பிடிக்குது. சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழக அரசு வேங்கை வாசலில் நடந்த அந்த சம்பவம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல, அதை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு தொடங்கினப்போ தான் ஆஹா, இவர் வந்து அங்கே அக்டோபர் 27ஆம் தேதி எனக்கு நேரடி அரசியல் எதிரி பிஜேபியும் இங்கே ஆளுகிற திமுகவும் தான் அப்படின்னு தான் மறைமுகமாக சொன்ன ஒரு நபர் இங்கே டேரிங்காகவே பேச ஆரம்பித்தார்.
டெய்லி டெய்லி சம்பிரதாயத்துக்காக சில நிகழ்ச்சிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சம்பிரதாயத்துக்கு எல்லாமே நடக்குது, டெய்லி டெய்லி நடக்குது. மழை தண்ணியில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது கூட டெய்லி நடி நடக்கிற ஒரு சம்பிரதாயம் தான். இதுதான் இங்கே வருது. ஏன்னா கடந்த இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி இந்த புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களை vijay ஏன் நேரடியாக போய் சந்திக்கவில்லை என்று நான் கூட பேசியிருந்தேன். அவர் வந்து பனையூரில் இருக்கிற அலுவலகத்துக்கு வரவழைச்சு தான் அந்த நிவாரணப் பொருளை கொடுக்கணுமா, நேரடியாக போக மாட்டாரா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் அதை சம்பிரதாயம் என்கிறார். எல்லாமே சேர்த்து டெய்லி டெய்லி நடக்கிறது சம்பிரதாயம் தான், இதுவும் சம்பிரதாயம் தான். இந்த சம்பிரதாயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் நானும் என்ன பண்ணி ஆகணும், சம்பிரதாயத்துக்கு தான் இதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்னு டேரிங்கான ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், 2026 தேர்தலில் கூட்டணி இருமாப்புடன் நீங்கள் களத்தில் இறங்க நினைத்தால் மக்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. 2026 உங்களை மைனஸ் ஆக்கிடுவாங்க. அதாவது வந்து கூட்டணி இருமாப்புடன் 200 நமக்கே அப்படின்ற ஒரு தப்பு கணக்கு போட்டிங்கன்னா மக்கள் மைனஸ் ஆக்கிடுவாங்க. அந்த 2026 அப்படின்னு சொல்லி ரெண்டு கையை அப்படி உயர்த்துவார், அரங்கமே வந்து தட்டுது. ஓகே, இது சினிமா டயலாக்கு, இது எழுதி கொடுத்த வசனம், ஒரு நடிகரான நின்று பேசுகிறாரு, அது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வரதான் போகுது. அதை தாண்டி பேசிட்டார் இல்லைங்களா. திரும்ப vijay மீதான விமர்சனம் என்னன்னா, எப்பா நீங்கள் வந்து கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு மாநாட்டம் நடத்துனீங்க, ஒரு பெரிய ஷூட்டிங் நடத்துனீங்க, 10 லட்சம் பேரை காட்டினீங்க, அதோட முடிஞ்சு போச்சு, அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் வெளியே வரல. நீங்கள் எங்கே போய் மக்களை சந்திச்சிங்க? ஒரு தெருமுனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்களா? ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்களா? எப்போ போய் மக்களை சந்திக்க போறீங்கன்ற மாதிரி எனக்கு கேள்வி இருந்துக்கிட்டதப்போ இப்போ தான் நான் ஒரு சாம்பிள் காமிச்சிருக்கிறேன். இந்த எல்லோருக்குமான அம்பேத்கர் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் vijay பேசியது அம்பேத்கரை பற்றி ஆரம்பத்தில் பேசிவிட்டு மத்திய அரசையும் ஆளும் மாநில அரசையும் நேரடியான தாக்குதலில் அவர் டேரிங்காகவே இறங்கினார். பேரை சொல்லியே இறங்கினது அவர். 2026 எங்களுக்கானதுதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். குறிப்பா இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பத்திலிருந்து ஒரு விமர்சனம், விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் விஜயும் ஒரே மேடையில் இருக்க போகிறார்கள். ஒரே மேடையில் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், ஒரே மேடையில் இருப்பதனால் இவர்களுடைய கூட்டணி உறுதியாகிவிட்டது அப்படியெல்லாம் பேசப்பட்டது வந்து. அது காரணம் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. எங்க vijay தவெக மாநாட்டில் சொன்னது, எங்களுடன் கூட்டணி அமைப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு. அதைத்தான் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்குது ஆரம்பத்திலிருந்து. எப்போ நாங்கள் சொன்னது தான் அது அப்படின்னாலும் விஜயும் அதை முன்னெடுக்கிறார் அப்படின் பொழுது இதை vijay வந்து விசிகாவுடன் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இப்போ என்ன போகுதுன்னா, அதிமுக தவெக விசிகா இவர்கள் கூட்டணி ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சா இருக்கு. அதற்கு அச்சாரமாக இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுன். அதற்கான விழா தான் இந்த விழா அப்படிலாம் பேசிக்கிறாங்க. இல்லை பாமக கூட இணைந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்போ vijay இந்த ஸ்பீச்சில் எண்டா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அம்பேத்கர் நூல் பற்றியான இந்த விழாவில் நாயகராக, ஒரு நடுநாயகமாக தொல் திருமாவளவன் அவர்கள் இருந்திருக்க வேண்டும். அவருக்கு என்ன கூட்டணி ப்ரெஷர்னு எனக்கு தெரியும். ஆனால் அதையெல்லாம் மீறி அவருடைய மனசு இந்த அரங்கத்தில் தான் இருக்குன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியுது போது அரங்கம் முழுக்க கைத்தட்டல். இது தாங்க விஜயோட பயங்கர மெச்சூர்டான ஒரு பேச்சு, வந்து போல்டான ஒரு பேச்சு. விஜய் எப்படியெல்லாம் பேசுவாரா, அரசாங்கத்தை எதிர்ப்பாரா, அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பாரா, வெறும் ட்விட்டர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் சும்மா அப்படியே போகிற போக்கில் வந்து ஆஃபீஸில் வந்து கொடியேற்றுறாரு, ட்விட்டரில் அறிக்கை விடுறாரு, எதுவாக இருந்தாலும் அறிக்கையாகவே போயிட்டுருக்கு, வெறும் காகிதமாகவே இருக்குது, ஸ்பீச்சே இல்லை அப்படின்னு இப்போ ஒரு வீச்சே கொடுத்துட்டாரு. ஏன்னா 2026 ரொம்ப தூரம் இல்லைன்னு விஜய்க்கு கூட தெரியும். 1.5 வருஷம் அப்படின்ட்டு சக்குன்னு போய் சிக்குன்னு வந்துடும். எலெக்ஷனுக்கான காலம் ஆரம்பிச்சாச்சு. நேரடி களத்திற்குள் எங்களுடைய அரசியல் எதிரி 2 பேர் தான் வந்து அப்படின்னு சொல்லி இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பெரிய ஸ்பீச் ஒன்று கொடுத்து முடிச்சிட்டாரு. நாளையிலேருந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பு கண்டிப்பாக தொற்றிக்கொள்ளப் போகிறது என்பது மாற்று கருத்திலே இல்லை. திரும்பவும் பூம்னு வந்தாச்சு. நாளையிலேருந்து அப்படியே பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்பீச் என்னன்னு நாமளும் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் அண்ணாமலை, இப்படியா வந்து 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 போக போகிறது. அரசியல் களம் 2026 கிட்ட நெருங்கும்போது தான் சூடு பிடிக்குன்னு பார்த்தா அந்த சூட்டை இப்பொழுதே கிளப்பி விட்டுட்டாரு தவெக தலைவர் விஜய். ஓகே, நாளை என்ன நடக்கும், விஜயோடைய அரசியல் பயணம் எப்படியாப்பட்டதாக இருக்கும், அவருடைய மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பயணம் எங்கிருந்து தொடங்கப் போகிறார் என்பது இந்த ஸ்பீச் ஒரு முன்னுதாரணமாக, ஒரு எக்ஸாம்பிளாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.